சாதிக்கணும்னு நினைச்சா கூட சாதிக்க முடியாம போகுது. ஏன்னா சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு வர சோதனை தான் பெரிய வேதனை.
அப்படின்னா நீ சாதிக்கலன்னு சொல்ல வர.
அப்படின்னு யார் சொன்னா? நான் ஒண்ணு நினைச்சேன்னா அதை அடையாம விட மாட்டேன்.
ஸ்பீடு கம்மி பண்ணா.
ஸ்பீடு கம்மி பண்ணு.
அது அப்படியே அழுத்தி போடுங்க, ஸ்பீடு கம்மியாகும்.
இப்போ மெதுவாக அப்படி விடு.
அது அம்பாதீங்க, அதுலேயே மூவ் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டீங்க. நான் இங்கே ஆன் அப்படியே கொண்டாங்க.
ஏ, ஒரு ட்ரோனை வச்சுட்டு என்னடா பண்ணுறீங்க?
இப்போ சுத்த வைக்க போகிறோம். சுத்து என்னடாச்சு?
ஆப்ரேட் பண்ணுறேன். இந்தா ட்ரோன் பறக்குது, பறக்குது, பறக்குது.
டக்குனு வேணாம்.
நம்ம தெரியுமா?
இருக்கு. சூப்பராக இருக்குல்ல? இது நம்ம வாங்கி வைக்கணும். நல்லா இருக்கு. ஓ, ஆட்டோமேட்டிக்காக சுத்துது.
எவ்வளோ?
கை வச்சா நின்றுமா? ஸ்பைடர் மேனு, ஹல்க்கு, அப்புறம் கேப்டன்
M4A1.
M4A1 சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. Hi, welcome back our channel. நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரோன் வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சைனா பஜாருக்கு தான், சைனா பஜாருக்கு வந்திருக்கிறோம். சைனா பஜாருக்குள்ளே போய் நம்ம இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்துட்டு ஒரு பவுச்சுகளுக்கான, இல்லை இல்லை ஒன்றும் வேணாம், ட்ரோன் வாங்க வந்தோம், அப்படியே போய் பார்த்துருக்கோம். இது பவுச்சுகளுக்கான வந்து ஒரு சூப்பர் இடம், சூப்பராக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு கடையை பார்ப்போம். ட்ரோன் கடை வந்து உள்ளே இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க, நம்ம போய் பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா என்னென்ன பவுச்சஸ் இருக்கோ எல்லாமே கிடைக்கும். சூப்பராக இருக்கும் இங்கே எல்லாமே. பாருங்க, வித விதமாக வச்சுருப்பாங்க. ஹாய் பாய். நம்ம வந்ததுக்கு ஃபுல்லாக சைலண்ட்டாக ஆயிடுச்சு. உள்ளே போவோம். உள்ளே லாங்கில் இருக்குது கடை வந்து உள்ளே லாங்கில் இருக்குது, பார்ப்போம். ட்ரோன் அப்படியே வாங்கிட்டோம். அப்படியே ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கிட்ட போய் ஃப்ளையிங் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓட்டுவியா ஜினி ட்ரோனு? ஓட்டுவியா?
நல்லாயிருக்கு. அதோட கண்ட்ரோலர்லாம்
கண்ட்ரோல்
இதில் ப்ரெஸ் பண்ணுவோம், இதில் பட்டன் வரும்.
ஓகே, கண்ட்ரோல் காட்டு.
இதில் கட்லாக் இருக்கு, எல்லாம் அப்படி தெரியும். சிஸ்டம் அப்படி
அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே ஓகே, கண்ட்ரோலர் இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குது. இது ப்ரொப்பலர்
சேஃப்டி கார்டு.
சேஃப்டி பெல்ட் வரும், பேட்டரி வரும்.
கார்டு, பேட்ரிஸ் அதெல்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க. இதில் பேப்பர்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ட்ரோன் நம்ம கையில் இருக்குது. ட்ரோன் சூப்பராக இருக்குது, நம்ம வாங்கிட்டோம். இதை அப்படியே ஃப்ளை பண்ணி பார்க்கலாம். ஃப்ளை பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். வந்துட்டு ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இல்லை, நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. வெளியே வந்துட்டு இங்கே வந்துட்டு சும்மா நம்ம கிளாரிட்டி மட்டும் பார்த்தோம். கிளாரிட்டி அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு இருக்குது. ஏன்னா இங்கே அண்டர் கிரவுண்டில் இருக்கிறனால அப்படி இருக்குது. இப்போ நம்ம மேலே வந்துட்டு ஃப்ளை பண்ணும்போது தான் தெரியும் எப்படி என்னதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அதை அப்படியே பேக் பண்ணிடலாம். ஜி பேக் பண்ணி சரி, அப்படியே வாங்கிட்டோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த சைனா பஜாருக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா என்னது?
Car remote car.
ஓ, ஆட்டோமேட்டிக்காக சுற்றுது.
ம்.
எவ்வளோ?
கை வச்சா நின்றுமா?
450.
கை வைக்காட்டி சுற்றிட்டே இருக்குமா?
ம்.
சூப்பராக இருக்குது. 450யா?
சரி.
450. ஆட்டோமேட்டிக்காக சுற்ற ஆரம்பிச்சதுங்க. இங்கே டாய்ஸ் ஏதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து பாருங்கள். இங்கே எல்லா டாய்ஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது.
நம்ம அண்ணன் கடை தான். அண்ணா வந்து ரேட்டு கம்மி கம்மி பண்ணுவார்.
கன்னெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த கன்னெல்லாம் எவ்வளோ வருது?
1400.
1400? சூப்பராக இருக்குது. இவ்வளோ பெரிய கன்று வச்சுருக்காங்க. மணி எப்படி?
எம்பரியா ஒன்று
M4A1. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சரி, காரு இதெல்லாமே இருக்குது.
லைட்டெல்லாம் எரியுது.
இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இதெல்லாம் வச்சுருக்குறாங்க.
வாங்கினா டிஸ்கவுண்ட் போட்டு தரேன்.
வாங்கினா டிஸ்கவுண்ட். அவர்கிட்டே பேசணும், அவர் பேசணும் அவருக்கு. சொல்லுங்க ஜி.
டிஸ்கவுண்ட் ஏதாவது போட்டு கொடுத்துருவீங்களா? இந்தா.
வாங்கினா டிஸ்கவுண்ட் போட்டு தரேன்.
எங்கள் ஐடி ஃபாலோ பண்ணுங்க,
சரி சரி.
சரி, ஓகே.
ட்ராவல் வித் தமிழன். யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ட்ராவலர் தமிழ்நாடா?
ஆ, Tamilan
Travel with Tamilan my channel.
Tamil Nadu.
Subscribe பண்ணுங்க.
பார்த்து வருவாங்க, வந்தால் அவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
ஓகே, வாங்க.
நம்ம காய்ஸ் வருவாங்க.
ரேட்டு போட்டு தரேன்.
இதெல்லாம் என்னது?
அந்த கார் தான் இருக்கு.
இதெல்லாம் என்னது?
இப்படியே பண்ணால் கண்ணை விடும்.
இது என்ன இப்படி இருக்குது?
ம், ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக். இதெல்லாம் எவ்வளோ வருது ஜி ஸ்பீடு?
சூப்பராக இருக்கா?
250.
இது எல்லா சைடும் சுற்றும் இந்த வண்டி.
ம், நல்ல பக்கம் ட்ரிப் இருக்கா?
சரி போமா,
ட்ரிஃப்ட் கார். அமௌண்ட் போட்டு சொல்கிறா. சரி, நல்லா இருக்குது இந்த கடை. இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இங்கேயும் ட்ரோன் இருக்குது. நாங்கள் இதை தான் விசாரித்தோம். இதை நாங்கள் எடுக்க முடியல. போய் நாங்கள் வந்தோன்னா அந்த கடைக்கு போயிட்டு அதனால் அந்த ஷாப்பில் எடுத்துட்டோம். இங்கே வந்துட்டு சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு இதுவும் நான் வந்து காட்டுவோம் பாருங்கள். இந்த இடமெல்லாம் இருக்குது. இல்லையா, அவன் எனக்கு கூப்பிட்டுருக்கான்டா.
அட்டன் பண்ணுவோம்.
பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
நம்பர் கேட்பான்.
நீ சொல்லு ஃபோன் பண்ணி. ஜேசிபி இதெல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பழைய அம்பாசிடர் கார் மாதிரி இருக்கும்.
கைஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த என்னோட இதுதான் கைஸ்.
இதுதான் கைஸ்,
என்னோட இதே இதுதான்.
அதை எடுத்துகிட்டு போய் அப்போ மார்வல் ஃபேன் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, அயன்மேனு, ஸ்பைடர்மேனு, ஹல்க்கு, அப்புறம் கேப்டன் அமெரிக்கா, அப்புறம் நம்ம தலைவன் டேனோஸு. இது வந்து அவெஞ்சர்ஸ் என் கேமோட இது வருது.
சுல்தான்
இங்கே பாருங்கள், அவெஞ்சர்ஸ் 4 என் கேம்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க.
ஆக்குட்டியா
நல்லா இருக்குது இந்த இது, சூப்பராக இருக்குது.
ஆகுது.
இங்கே எல்லா டாய்ஸும் வச்சுருக்குறாங்க. இது எவ்வளோ பை வருது?
இது 250.
250யா? ஓகே ஓகே, 250 வருதுங்களாம்மா.
ஹலோ ஆகைதா?
இங்கே நிறைய வச்சுருக்குறாங்க.
வாங்கினா ம் கொடுக்குறேன்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருங்க எல்லாம். ஆ சரி, ஓகே, நான் சொல்லியிருக்கிறேன், வருவாங்க. வந்தாங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க. நிறையா வச்சுருக்குறாங்க. சரி, அப்படியே நம்ம வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம்.
கிச்சன்ஸ் இருக்கு.
இந்த கீ செயின்ஸும் நிறைய வச்சுருக்குறாங்க. பாருங்க, ஒவ்வொரு கீ செயின்ஸும் இருக்குது. சூப்பர் சூப்பராக இருக்குது. தெரியுங்களா? மார்வல் கலெக்ஷன்ஸு, ஜோக்கர்ஸு, இது எல்லாமே வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. எல்லா கிட்ஸும் வச்சுருக்காங்க, எல்லா டாய்ஸும் இருக்குது.
சரி
சரி, பாய், அப்படியே போய்ட்டுறேன்.
நான் போட்டு விட்டாச்சு, நான் போட்டு விட்டோம்.
சரி, அப்படியே வாங்கிட்டோம். அப்படியே போய் பார்க்கலாம். ஃப்ளைங் பண்ணி விடுறது தான். முடி வேற பரபரன்னு இருக்குது. அப்படியே கிளம்பலாம். டைம் ஆனதே தெரில பாரு. வெற்றிகரமாக வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சுங்க காய்ஸ், பாருங்க.
சரி, அப்படியே நம்ம கிளம்பலாம். நிற்கிறோம் பாருங்க, எங்க இருக்கு பாருங்க, எப்படி மாத்திட்டானுங்க பாருங்க. அப்படியே சரவணா செல்வரத்னம் ஸ்டோரை மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படியே போவோம், போய் ஃப்ளைங் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் பாய் கித்தனா this one? 150. 150 சூப்பராக இருக்கு பாருங்க.
1250.
150யா? 550யா? அடா 550 ரூபாடா மண்டப்பையில. இங்கே பாருங்க, அது சுத்துண்டா, அது அப்படியே ஒரே இதில் நிற்கும்.
அதில் இப்படி என்ன ஸ்பெஷலு?
இது பாருங்க, புல்லட் அப்படியே ஸ்டீலில் இருக்கு. சூப்பராக இருக்குல்ல? இது நம்ம வாங்கி வைக்கணும், நல்லா இருக்கு. பாய் இது 750. அரே பகவான் அப்படின்ட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் இந்த சைக்கிள்லாம் 250.
உண்டில் பார்த்தீங்களா கைஸ்? உண்டில் பார்த்தீங்களா கைஸ்?
உண்டியில் இல்லடா அது.
இங்க இருக்கு பாருங்க உண்டில், உண்டில் உண்டில் இது.
இது அந்த சாம்பிராணி போடுறோம்ல, சாம்பிராணி போட்டு இது. அதுதான் உண்டியில்.
சரிங்க கைஸ், அப்படியே நம்ம போகலாம்.
சரி, நல்லா இருக்கு இதெல்லாம். அந்த பைக் தான் வாங்கி வைக்கணும். சரி போவோம். சரி, இங்கே டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போய் அப்படியே லாக் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இதை கொண்டு வந்துட்டோம். இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணியிருக்கிறானுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படியே. ஆனால் இதில் என்ன ஒன்று அப்படின்னா, ஓரளவுக்கு மேலே போச்சுன்னா கண்ட்ரோல் கிடைக்காது.
அப்படியே இதில்
அதுதான் இதில். ஏன்னா வந்துட்டு சென்சார் வந்துட்டு அவ்வளோ இது இருக்கும். ஆனால் ஒய்ஃபைல தான் கனெக்ட் ஆகிருக்காம இது. இந்த பேட்ரி இருக்குல்ல, இந்த ரிமோட்டுக்கும் இதுக்கும் வந்துட்டு ஒரு ஒய்ஃபை இருக்காமா.
இது எதுக்கு
அந்த ஒய்ஃபைக்கு தகுந்த இதுதான் போகும், அதுக்கு மேலே போகாது அப்படின்ட்டுருக்குறாங்க.
ரேடியேஷன் தான், அவ்வளோதான். ஃப்ளிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம் நீங்கள்.
நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. இப்போ பறக்க விட்டு பார்த்தா தெரியும். ஏன்னா இப்போது ஓரளவுக்கு நாங்கள் பறக்க விட்டோம், பறக்க விட்டதுக்கு ஓரளவுக்கு தான் போச்சு. சரி, இப்போது சார்ஜர் ஃபுல்லாக போட்டு நீங்கள் பறக்க விடுங்க, அப்போ சூப்பராக போகும் அப்படின்னாங்க. அதனால தான் இப்போ சார்ஜ் போட்டிருக்கலாம். சார்ஜ் போட்டால் இப்போ எந்த அளவுக்கு போகும்னு சொல்லி தெரிஞ்சிடும்ல.
சற்று நேரத்தில் பறக்க விடுவோம்.
எந்த சதத்தில் எங்கே போய் வீங்க போகுதுன்னு தெரியல.
என்ன சீடியா?
ஃபோன் வைக்கிறதுக்கு ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, ஃபோன் இதில் வச்சுக்கலாம்.
அப்படியே ஃபோனை கனெக்ட் பண்ணிடலாம். ஃபோனை கனெக்ட் பண்ணிவிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். Vlog பாருங்கள், நான் படுத்துகிட்டே vlog பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ரொம்ப நேரம் ஆகட்டும்.
எப்பட்றா 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுடா நாங்கள் வரும்போது.
12 நிமிஷம் தானே ஆச்சு. என்ன
ஓகே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ட்ரோன் வர போகிறோம். நல்லா புர் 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 புர். இதுக்கு பேர் தான் வந்து சிம்பாய் ட்ரோன்.
சிம்பாய் ட்ரோன்
சிம்பாய் ட்ரோன் வந்து நம்ம இப்போ பறக்க போட போகிறோம்.
சிம்பிளாக இருக்குங்க.
நல்லா சிம்பிளாக இருக்கும். நம்ம சங்கர் வீட்டுக்கிட்ட தான் ட்ரோன் இங்கேருந்து பறக்க விட போகிறோம்.
ட்ரோனை காட்டு அவனுங்கிட்ட.
இதுதான் அந்த ட்ரோன். இதோட குவாலிட்டி வந்து படும் மோசமாக இருக்குது. பறக்கும் போது காக்கா சத்தம் மாதிரி தான் இருக்கும். தெரியுதுங்களா? என்ன கம்பெனி இது? கம்பெனி பேர்
அங்கேயே போட்டிருக்காரு. விண்டோ மட்டும் லைட்டாக தூக்கி விட அப்படியே ரிச்சரோட தான்.
ஃபோல்டபுள் ட்ரோன் E88 அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரோனு. பேட்டரியெல்லாம் எப்படி நிற்குதுன்னா ஒரு மணி நேரத்துக்கு போட்டால் 5 நிமிஷம் ஓட்டலாங்க வண்டியை, அப்படிதான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேமரா இது வந்து 4K வரைக்கும் எடுக்க முடியுமாமா? இப்படிலாம் சொன்னால் யாரும் நம்பிடாதீங்க, சும்மா. எது வரைக்கும் எடுக்கலாம்.
அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த் இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. இதில் வந்து 2 MB camera மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது டாய் கேட்டகரியில் அது வரும். டாய் கேட்டகரியில் வரனால இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் மெயினு.
நிறைய குழந்தைங்க வந்து பறக்க விட்டு விளையாடுறதுக்கு கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு இது செட் ஆகும்.
ஆனால் ஒரே ஒரு சாத்து சாத்துனீங்கன்னா முடிஞ்சு போயிடும். 10 ட்ரோன் வாங்கணும் இதே மாதிரி.
இங்கே பாருங்கள், பின்னாடி ஏரோல்ஸு ஃபயர் ஒரு போகும்போது அதுதான் இது. அப்புறம் இதில் இருக்க ஆப்ஷன்ஸ்லாம் சொல்கிறேன். இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம ஒன்று ஓட்டிக்கலாம். இதில் ஃப்ரண்ட்டு பேக்கு லெஃப்ட்டு ரைட்டு இது அதே தான். அது போக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது கீழே என்னது,
கீழே ஃபோனு
இது வந்து ஃபோன் இதில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இழு உடச்சிரு அப்படியே
அப்படி எடுத்து இழுத்து உடச்சிட்டுலாம்.
சிரிச்சிட்டு இருக்கு உட்கார்றா,
ஓகேங்களா. அப்புறம் இதில் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல, பறக்கூடும்போது பார்க்கலாம். இது வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அழுத்தினாலும் சும்மா பறக்கும் 180 கிலோமீட்டர் ஸ்பீடில்.
கைக்கே கிடைக்காது.
டபுள் ஏ பேட்ரி 3 போடணும்.
பாருங்கள், டபுள் ஏ பேட்டரி 3 போடுவாங்க. டபுள் ஏனா நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. இது வந்து என்னோட ரிமோட்டு
ரிமோட்டுக்கு யூஸ் பண்ணுற பேட்ரி
அது பின்னாடி ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணி காட்டிடு.
ஆன் பண்ண பின்னாடி வந்து இதில் தான் போடணுமாங்க பேட்ரி.
3 பேட்ரி போடணும்.
3 பேட்ரி போட்டால்
5 மணி நேரம் ஓட்டலாம்.
3 டைம் சுற்றும், 3 டைம் சுற்றிட்டு கீழே வந்துடும்.
5 மணி நேரம் ஓட்டலாம். 5 மணி நேரம்,
5 மணி நேரம் ஓட்டினோம்னா ட்ரோனே அப்படியே வானத்துலேயே வெடிச்சிடும்.
5 மணி நேரம் ஓட்டலாம். அப்படியே அது புகஞ்சிரும். அப்புறம் வேறு என்ன, இதில் ஃப்ளிப்பு அந்த ஆப்ஷன் இருக்குது. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம
அது எப்படின்னா மேலே ஃப்ளிப் ஆகாது, கீழே இந்த ரிமோட்டை ஃப்ளிப் பண்ணிக்கலாம்.
ரிமோட் ஃப்ளிப் ஆயிரும்னு நினைக்கிறேன். என்ன ஏதுன்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதோட என்ன என்ன இருக்குங்கிறது வாங்குறவங்களுக்கு யூஸாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பட்டன் தான் இருக்கும். அது அப்படியே ஐயோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படி போட்டுறணும். அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து மேற்கொண்டு வந்துகிட்டே இருக்கும். சேனலில் அப்படியே பார்த்துட்டே இருங்க,
ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, கரெக்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை பார்த்துட்டே இருங்க.
தூங்காதீங்க.
பின்னாடி தூங்கிட்டு இருக்கான் பாருங்க, சொல்லி கொடுங்க என்னடா.
சரி கட் பண்ணு.
சரி ஓகேங்க, நம்ம இப்போ பறக்க விட்டுட்டு அந்த வீடியோவை பார்க்கலாம். வாங்க பறக்க வைக்க.
பறக்க விட்றதுக்கு தயாராக இருப்போம். லேண்டிங்கில் இருக்கேன் இப்போ. ஒரு ட்ரோனை வாங்கிட்டு அவங்க பண்ணுற அலப்பறை வந்துட்டு நம்மளாலே பார்க்க முடிய மாட்டேங்குது.
சவுண்டு பாருங்க.
மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படின்னு பார்க்கலாம். அப்படியே ஆ ஸ்டார்ட் கரா பாய்,
இருண்ணா இருண்ணா,
ஸ்டார்ட் பக்கத்தில் வச்சுருக்கேன்.
அது ஆப்ஸ் ஆப்ரேட்டருங்க.
திருப்பி பத்த வைங்க.
இருண்ணா, கேமரா வந்து
ஓகே, ஆன் ஆயிருச்சு. தெரியுதா உங்களுக்கு? ஆன் ஆயிருச்சு.
இதுலேயே மூவ் பண்ணிக்கலாமா?
அதிலே மூவ் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டீங்க.
நான் எங்கடா யார் ஆஃப் பண்ணுங்க.
இருண்ணா, இங்கே ஆன் கொண்டு அப்படியே கொண்டு இங்கே.
ஏ ஒரு ட்ரோனை வச்சுட்டு என்னடா பண்ணுறீங்க?
அந்த ட்ரோன் வந்து இப்போ சுத்த வைக்க போகிறோம். சுத்து என்னடாச்சு?
ஆப்ரேட் பண்ணுறே இல்லையா?
அது லாக் அமுத்துனா அது
இந்தா நீ வீடியோ எடு, வேணாம் நான் ஆப்ரேட் பண்ணுறேன். இந்தா
ட்ரோன் பறக்குது பறக்குது பறக்குது.
வேணா, இந்தாண்ணா இந்தாண்ணா, டக்குன்னு வேணாம், டக்குன்னு வேணாம்.
நம்ம தெரியுதாமா? நீ ஏன்டா ஓடுறா?
சூப்பர்.
ஏய் எங்கடா போயிட்டே இருக்க, பின்னாடி வாடா.
லேண்டிங் லேண்டிங் கொடுத்துருக்கு. இருடா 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 இருடா,
தெரியுதுங்களா?
முடிஞ்சு போயிட்டா.
ஏய் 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 அங்க எங்கடா போயிட்டு இருக்க? இங்க வாடா.
டேய் அது கண்ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்குடா.
இதுல வா, இதுல வா, இதுல வா, இதுல வா.
இருடா இருடா, போட்டான்டா, முடிஞ்சு.
ஏய் ஏய் செவுத்துல அடிக்குதுடா. செவுத்துல அடிச்சிருச்சுங்க.
இதுல வா இதுல வா, நான் அதுலயே முடிச்சு விட்டான்டா. டேய் செவுத்துல எவ்வளவு தூரம் போச்சு?
ஏன்டா நீ ஏன்டா அங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கு?
டேய் அது போக மாட்டேங்கிறா, கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேங்குது.
நான் ஸ்பீடு கம்மி பண்ணா
ஸ்பீடு கம்மி பண்ணு.
தள்ளு தள்ளு.
அது அப்படியே அழுத்தி போடுங்க, ஸ்பீடு கம்மியாகும்.
ஆ இப்போ மெதுவா அப்படி விடு.
அது அம்பாதீங்க,
மேல தூக்கு, இங்க தூக்கு, இது தூக்கு, இதம் தர அங்கேயும் வர்றா. மேல விடு. தூக்கு தூக்கு.
ஸ்பீடாகுதுண்ணா, ஸ்பீடாகுதுண்ணா.
நீ மேல தூக்கி விடுறா.
ஸ்பீடானதாண்டா மேலேயே தூக்கும்.
ஆ மெதுவா தூக்கு, மெதுவா தூக்கு.
மெதுவா மெதுவா விடு. இது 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 மேல தூக்கு தூக்கு.
ஏ செவுத்துக்கு போகுது,
போயிருந்தா அதை செலுத்து காற்று கிழத்துட்டு போகுதுண்ணா.
காத்துக்கு இழுத்துட்டு போகுதுடா.
ஆஃப் பண்ணுங்க.
விடு.
கீழே இடு. காத்துக்கு சல்லு இழுத்துட்டு போ. அங்க போனதாண்டா இது சல்.
காலி காலி கிரவுண்ட்ல தான் போகணும்.
நான் என்ன சொன்னேன்ல, காலியாக நான் பச்சாபாளையம் போனோம்னு வச்சுக்க, அசால்ட்டா எவ்வளோ தூரம்னா போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இதான் போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன என்ன என்ன
ட்ரோன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு,
ட்ரோனோட இது வந்துட்டு அவ்வளோதான். நீங்கள் அதெல்லாம் எடுத்தியா அங்கே வெடிச்சதெல்லாம் அவ்வளோதான்.
எல்லாமே பார்த்துருக்கீங்க.
இது வந்து ஒரு டாய் கேட்டகரி, டாய் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி தான் இது போகும். இது வந்துட்டு காற்று அதிகமாக இருந்தால் அதிகமாக இடத்துல வந்துட்டு ஒரே இடத்துல ஸ்டேபிளாக நிற்காது. நம்மளுக்கு ஸ்டேபிளாக நிற்கணும்னா அதெல்லாம் காசு வந்துட்டு அதிகமாக கொடுத்தா மட்டும் தான் ஸ்டேபிளாக நிற்கும்.
எனக்கு தெரிஞ்சு இதை வாங்குறது பெருசாக ஒர்த்து இல்லைன்றதான் நம்மளோட ரிவ்யூ.
இது வந்துட்டு சும்மா
அவ்வளோக்கா ஒர்த் இல்லை.
ஒர்த்து இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் எல்லாத்தையும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாலும்
சப்ஸ்கிரைப்.
டப்பா எடுத்துங்க
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டனை டக்குன்னு கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.
அப்படியே அந்த இது.